போஷூர். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் கிரேப், அதாவது திராட்சை. திராட்சையில் பல வகை உண்டு. அதில் பச்சை இருக்குது, பன்னீர் இருக்குது, சீட்லெஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டோட பன்னீர், அதாவது கருப்பு கலர் திராட்சை, கருநீளத்தில் இருக்கு இல்லையா, அது. இது சின்ன செடியை தான் வாங்கி வச்சோம். அதுவும் அது மாதிரி தான் இது செடி வந்து பாதி இறந்துச்சு. அதாவது புயல் இப்போ அடிச்சது, ரீசெண்டாக பாண்டிச்சேரியில் அடித்த புயலில் இது செடி இறந்து, அதாவது நிறைய கிளைகள் போய் மீண்டும் வந்திருக்கு. இந்த புயலில் நம்ம காப்பாற்றி ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த செடி பெரிய கொடியாக இருந்தது, பெரிய பந்த பந்தல்லாம் போட்டு வச்சு இதை ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இறக்குற நிலையை போயிடுச்சு இந்த செடி. அது இரண்டாவது மாடியில் வளர்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். நம்மக்கிட்ட சொல்லி கொடுத்தது என்ன, பச்சை கலர்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் அது கடைசியில் பழுக்க பழுக்க தான் தெரியுது இது பன்னீர் திராட்சைன்னு. ஒரு சிலவங்க பன்னீர் கேட்டு அவங்களுக்கு கிடைக்காத இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ நான் கேட்டது இப்போ பச்சை கேட்டேன், கடைசியில் கிடைச்சது எனக்கு பன்னீர்.